ஸோ மேட்டுப்பட்டி டோர்னமெண்ட் 50,000 டோர்னமெண்ட்டு, ஒரு ஊர் ப்ளஸ் 2 கெஸ்ட்டு வச்சு விளையாடுற டோர்னமெண்ட்டு. 3 நாள் நடத்துகிற மாதிரி ஒரு பிளானு. ஸோ மேட்ச் கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. கிரவுண்டு பார்த்தீங்கன்னா பெருங்களூர் குளம். ஸோ இந்த ஏரியாவில் நடக்கிற எல்லா மேட்சஸுமே இந்த கிரவுண்டில் தான் நடக்கும். பிச்சு சூப்பராக இருக்குது.
வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வந்திருக்கும் அணியினர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோங்க.
பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொட்டாய் போட்டுருவோம்.
First match VALLATHIRAKOTTAI versus Thodaiyur. VALLATHIRAKOTTAI அணிக்காக ஓனி பேட்ஸ்மேனாக முத்துக்குமார் அண்ட் ராஜ்கமல்.
அது வரையும் விழாக்குழுவினருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு நல்கி
2 கெஸ்ட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற நிலமையில ராஜ்கமல் அண்ட் Vicky, ISPL Vicky அவங்க 2 பேரும் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வல்லத்திராக்கோட்டை.
தண்ணி இருந்தால் கமிட்டியில் வந்து இருக்கு can வந்து கொடுத்து பருகிக்கலாம்.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் double colour white tennis bullet ball. So நிறைய டோர்னமெண்ட்டில் ரீசெண்டாக யூஸ் பண்ணியிருக்கா. புல்லட் பேட்ஸ்மேனாக சைக்கிளர் ராக்கெட் அண்ட் சைடில் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண மணி. ஃபர்ஸ்ட் பால் வந்த பக்கமாக ஆடினாருங்க. ஃபீல்டருக்கு வெரி க்ளோஸாக போச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போனார் பாரதி.
முதல் பந்து சான்ஸ் ஃபார் 4.
ஸ்டாப் பண்ண முடியலங்க. இந்த மேட்ச்சில் வர்ற ஃபர்ஸ்ட் ரன், டோர்னமெண்ட்டில் வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னாக பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு இங்கே ராஜகமல்.
முதல் பந்தையை 4ஆக மாற்றிய ராஜ்கமல் இவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நல்ல ஸ்டார்ட் டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால் ஸ்லோயர் வேரியேஷனுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான பந்து வீச்சு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
மணி கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Third one full toss ball long ஆப்பில் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு 4, 1 பவுன்ஸ் 4.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி. முதல் 3 பாலில் 8 ரன்னாக கொண்டு வந்திருக்காரு குயிக்கராக ராஜ்கமல்.
சிறப்பான ஒரு 4.
போன பாலும் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
நல்ல ஸ்டாப் சி சிங்கிள். மணி மேட்ச் பண்ண அந்த டோனி முத்தா ஸ்ட்ரைக்கில் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய ஸ்லோயர் போகிறாரு. மேட்ச் 6 ஓவர், முதல் 2 over power play. First power பிளேயோட last one chance for 6க்கான வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
முடிவு
6 கொடுத்துருக்காருங்க.
லைன் நம்பர் 6 6.
ஃபஸ்ட்டு பவுண்டரி ராஜகமல் பதிவு பண்ணால் ஃபஸ்ட்டு சிக்ஸை இங்கே முத்துக்குமார் பதிவு பண்ணியிருக்காரு.
ஓகே,
இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு 6.
முதல் சிக்ஸரை பதிவு செய்த
Over power play. First power play.
முதல் ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட பழனிசாமி. இந்த ஓவர்லேயும் ஃபஸ்ட் பால் ஒயிட்டாக போயிருக்கு. ஃபஸ்ட் ஒன் ரீ பால் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக எஸ் தாண்டி போயிடுச்சுங்க. 6 சூப்பரான 6.
சிறப்பான ஒரு 6, சிறப்பானது ஒரு 6.
போன பாலில் முத்துக்குமார் 6னா இந்த பாலில் ராஜகமல் அடிச்சிருக்காரு 6.
6 அடித்த ராஜ்கமல் அவர்களுக்கு விழாக்குழு.
Three ball. உடைச்சு போட்ட
நெக்ஸ்ட் ஒன் தவறாக போடப்பட்ட பந்து, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நடுவர்கள் 6, மின்னல் வேக 6, சிறப்பான ஒரு 6, மீண்டும் ஒரு 6.
அகைன் 6ஆ? எஸ், பேக் டு பேக் 2 6. டீம் ஹார்டிக் 6 இங்கே பதிவு பண்ணுறாங்க வல்லத்திராக்கோட்டை. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அகைன் 6ஆ? எஸ், இந்த 6ஓட ஹார்டிக் 6 இங்கே பதிவு பண்ணுறாரு ராஜகமால்.
லைன் நம்பர்
தொடர்ந்து 3 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
6 6, சிறப்பான ஒரு 6, மீண்டும் ஒரு 6.
மொத்தமாக அந்த டீம்மேட்ஸ் தொடர்ந்து 4வது சிக்ஸை பதிவு பண்ணுறாங்க.
உடைச்சு போட்ட பால்.
நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடு ஆட பார்த்தாரு. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரன் அவுட்டான்னு பார்த்தா சரியாக த்ரோ வரலன்னு நினைக்கிறேன். லைஃப் கிடச்சிருக்கு. ஹார்ட்டி சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு அடுத்த பால்லே எங்கள் லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். நல்லா டேக்கனுங்க.
அவுட்.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு கேட்ச், சிறப்பான ஒரு கேட்ச்,
போன பாலில் லைஃப் கிடைச்சாலும் இந்த பாலில் ஸ்ரீ விட மாட்டேங்கிற மாதிரி தெளிவாக பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு கேட்ச்.
ராஜகமல் குயிக்கராக ரன்னை கொண்டு வந்துட்டு வெளில போகிறாரு.
இதன் மூலம் அந்த அணியின்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Vicky. Next one defence point set கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
செய்துள்ளனர்.
2 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI. 2 பவர் பிளே ஓவரும் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி. ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் தாண்டி தாங்க போயிருக்கு.
முடிவு சான்ஸ் பார், சான்ஸ் பார் 6.
அங்கே பீர் முகமது வெளியில இருந்து தான் கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு 6, 6.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃபில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு விக்கி.
இதன்
தொடர் போட
First போட்ட மணி.
பால் ஒரு out of net. Next one தெரிச்சு போயிருக்கு கவர்ஸில். சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
சிறப்பான பந்து வீச்சு. ஃப்ரீ ஹிட்டுக்கு வந்து
சூப்பராக அடிச்சாருங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல stop fielder.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
Back to back 2 பாலில் 2 சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ட்ரைவ் போயிருக்காரு. கவர் ட்ரைவ் ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப். ஆனால் 2 ரனுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓடிட்டாங்க 2 ரன். நல்ல பேக்கப்புங்க. தெளிவாக போயிருக்காரு பாரதி, மங்கலத்துப்பட்டி பாரதி.
தற்போது
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
கேலரிக்கு வந்துருச்சு.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு விக்கி.
4 பேட்ல
லாஸ்ட் ஒன் மறிச்சு புல் சாட்டு போயிருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க 6.
6.
ஆனதரும் 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி.
சிறப்பான ஒரு 6.
இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 6, கடைசி பால் 6ன்னு மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
இதன் மூலம் மூன்றாவது ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
Last one.
3 ஓவருக்கு 58.
இதில் 6 சிக்சர்கள் அடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எவ்ரி ஓவர் கிட்டத்தட்ட 20 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க இங்கே VALLATHIRAKOTTAI. ஃபோர்த் ஓவர் பட குணா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க மிட் விக்கெட்டில்.
மீண்டும் ஒரு 6, அற்புதமான 6.
நானும் என்னோட பங்குக்கு அடிக்கிறேங்க மாதிரி இங்கே முத்துக்குமார் அடிச்சிருக்காரு ஒரு 6. ஃபர்ஸ்ட் பால்லே போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவர்லையும் முதல் பால் 6ஆ மாதிரி இருக்குது.
பார்வையாளர்களுக்கு விருந்து அளித்துக் கொண்டிருக்கும்
Guna. First
second one வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு. ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் ஆறா
1 பவுன்ஸ், 4
பவுண்ட்ரியாக ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
4 4.
Next one super delivery. Keeper carry பண்ணலை.
சிறப்பான பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் பைஸில் பவுண்ட்ரி போகுதா?
ஆஹா,
ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்புங்க.
சிறப்பான மின்னல் வேகமா போட்டாருங்க. கண்ணிமிக்கு நேரத்தில் பந்து போணுச்சு ஸ்டெம்புக்கு பக்கத்து.
2 run. Next one full toss ball. Chance for 6க்கான வாய்ப்பா
முடிவு மீண்டும் ஒரு 6.
தாண்டி போயிடுச்சுக்காரு. லைனுக்கு வெளில போய் தான் பிடிச்சிருக்காரு அங்கே ஸ்ரீனி.
சிறப்பான ஒரு 6.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6, ரெண்டு ஆறுமே டோனிமித்தா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
பவுலர் கைக்கு போகும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண டாட் பாலையும் பிடிச்சிருந்தாரு குணா.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை. இதன் மூலம் 4 ஓவர் 8 சிக்சர்கள் அடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
4 ஓவருக்கு 76 அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI. Fifth over போட இங்கே சதீஷ். ஃபஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபஸ்ட் ஒன் 3 பால் ஒரு லோ ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு சதீஷ். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னொன்று சூப்பராக அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் சான்ஸ் பார் 6க்கான வாய்ப்பாக.
ஆஹா, கமிட்டி நோக்கி வந்துட்டு இருக்கு.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க 6.
முடிவு சற்று நேரத்தில் சான்ஸ் பார் 6 6.
நேருக்கு நேர் விக்கி அடிக்கிற ரெண்டாவது 6 சூப்பராக அடித்தார்.
சிறப்பான ஒரு வானுயரத்தில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஹைட், இனிமே வெளியில வராதுன்னு சொல்லி சுத்தி
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் கைவசமாக மாதிரி இருக்குது. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Satish. Next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு கேப்பில். சான்ஸ் பார் டபுள் ஓடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா குணா ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு பாலுக்கு. சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி இங்கே ஈஸியாக ரெண்டாக மாற்றிட்டாங்க. போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க.
மீண்டும் ஒரு 6, உறுதியாக 6.
ஆனால் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டரெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போயிருக்குங்க. கிட்டத்தட்ட 90 மீட்டர் கிட்ட போயிருக்கோம். விக்கி நேருக்கு நேர் பதிவு பண்ணுற மூணாவது சிக்ஸு.
சிறப்பான ஒரு 6. புல்லட்டு பந்து, புல்லட்.
போன பால் ஒரு வைடு. சூப்பராக அடிச்சா.
நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக அடித்தாருங்க. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி பாலுக்கு போயிருந்தா சூப்பர்வான ஸ்டாப், எக்ஸலன்ட் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பணி, சிறு தடுமாற்றம்.
ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நல்ல எஃபோர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்ட்ரியோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4 4 ஓவர்
5 ஓவர் முடிஞ்ச நிலையில் 96. ஆறாவது ஓவர் பட குணா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க. இந்த பவுண்டரியோட 100 ரன்னை தொடுறாங்க இங்கே VALLATHIRAKOTTAI. Next one full toss, chance for Vicky இருக்கார் ஃபீல்டர். நல்லா டேக்கணுங்க.
விக்கெட்.
தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் முத்துக்குமாரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதன் மூலம் அந்த அணியினுடைய துவக்க மற்றும் நட்சத்திர மட்டை வீச்சாளர் முத்துக்குமார் அவர்கள் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
பட் அவங்களோட டீமை ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து முத்துக்குமார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக குமரேசன். தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஸ்ரீ வந்திருக்காரு வெரைட்டி. நல்ல stop, single. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு பாரதி. பிடிச்சாருங்க. நல்லா டேக்கணுங்க.
சிறப்பான ஒரு கேட்ச்
சூப்பராக கேட்சை பிடிச்சாரு பாரதி. ரொம்ப நேரம் ஏர்லேவே இருந்துச்சு.
அவுட்.
தெளிவாக பிடிச்சிருக்காரு.
இதன் மூலம்
விக்கி அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
அந்த அணியுடைய மற்றொரு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கபில். பிகை இந்த ஸ்டம்பில் சூப்பராக அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரி போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் ஃபீல்டர் போயிட்டாருங்க, அந்த சான்ஸை குறைக்கிறங்கிற மாதிரி. நல்லா ஸ்டாப், நல்ல த்ரோ, சிங்கிள். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4 சிறப்பான ஒரு 4, மின்னல் வேக 4.
பவுண்ட்ரியோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காங்க VALLATHIRAKOTTAI.
இதன் மூலம் முதல் சுற்று
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 106 அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI.
இதில் 10 செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். VALLATHIRAKOTTAI பெரிய டார்கெட்டு. ஸோ பார்க்கலாம் செகண்ட் ஹாஃபில் எப்படி விளாட்றாங்க தொடையூர் அப்படிங்கிறத. பேட்ஸ்மேனா ஸ்ரீ. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண விக்கி ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா முகில நல்லா டேக்கானுங்க. லயனில் வச்சு தெளிவான கேட்சை பிடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி. ஒன் ஓவர் பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ்.
வரட்டி ஆட பார்த்தாரு. சான்ஸ் பார் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
சிறப்பு.
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப். குமரேசன் இருக்கார் ஃபீல்டர். நல்ல stop, single. Fourth one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக பின்னாடி ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு பிரகாஷ். பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. டாபேஜ் ஆகி போயிருக்கு.
4.
ஒரு பவுண்ட்ரி, ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காங்க தொடையூர். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்பில் அடிச்சிட்டாருங்க. Hit wicket. Super பிளேயோட last one more ball. Full toss ball எடுத்து சூப்பராக அடித்தார். அங்கே கார்த்தி இருக்கார். நல்லா டேக்கானுங்க.
கேட்ச்.
மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
பேட்டிங்கை தொடர்ந்து பவுலிங்லேயும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் VALLATHIRAKOTTAI முதல் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க.
out.
சாரி, 6 ரன் அடிச்சிருக்காங்க 3 விக்கெட்லேருந்து. செகண்ட் ஓவர் போட குமரேசன். ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டாட் பாலாக மாதிரி இருக்குது. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணிட்டாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே மதன் விரட்டி போய்க்கிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஸ்டாப் மதன். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. 2 ரன்னுக்கான வாய்ப்பா. நல்லா சமையல் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து காலிலே போட்டான்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Kumaresan. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட மூணாவது சார் ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பான பந்து வீச்சு. இதன் மூலம்
முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க.
பவர் பிளே மற்றும் இரண்டாவது ஓவர்.
2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க தொடையூர்.
நடுவர்களுடைய கவனத்திற்கு.
தொடர்பட மதன் VALLATHIRAKOTTAI 1 lakh டோர்னமெண்ட்டில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. Single. Second one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு Madan.
சிறப்பான பந்து வீச்சு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Dot ball. Third one step out பண்ணி போனார். பேட்டில் போட்டு போணுச்சு. அங்கே ராஜகமலை தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரிக்கான சான்ஸாக பால் நின்றுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. மிக இந்த ஸ்டம்பில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
நடுவர்கள்
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலை. டாட் பாலாக தான் மாறி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கான ட்ரை பட் ஸ்டம்பில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு இங்கே மதன். நல்லா கம்பேக். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனாக Senthil on strike. Defence mind set dot பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபோர்த் ஓவர் பட குமரேசன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் எடுத்து சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக அங்கே விக்கி இருந்தார் ஃபீல்டர்.
சிக்ஸருங்க. ஆஹா, கேட்சுங்க. சிறப்பான ஒரு கேட்சுங்க.
சூப்பரான கேட்சுங்க. தெளிவாக லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவுட். நல்ல ஷாட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் பழனி. பேட்டில் பட்டு வந்துச்சா? ஸோ போன விக்கெட்டோட எங்கள் மேட்ச்சில் ரிசல்ட் வந்துருச்சு. VALLATHIRAKOTTAI முதல் அணியாக அந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ரவுண்ட் வின் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு போயிருக்காங்க.
வெற்றி பெறும் அணியினர் வேறு எங்கும் செல்ல வேண்டாம். இன்று இரண்டாவது சுற்று போட்டி நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹார்ட்லக் ஃப்ரம் தொடையூர். நிறைய பேர் இன்றைக்கி தொடையூரில் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எங்களது அழைப்பினை ஏற்று சிறப்பான முறையில்
நிறைய டோர்னமெண்ட் பார்க்குறேன், நல்லா விளையாடக்கூடிய டீம். என்ன இடையே ஏனோ தெரில, நிறையா ஸ்ட்ரகிள் ஆகிட்டாங்க. இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த மேட்சஸ் லேர்ன் பண்ணி வின் பண்ணுவாங்க.
விளையாடிய தொடையூர் அணியினருக்கு.
வாழ்த்துக்கள்.